Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. உண்மையிலேயே லைட்டு போட்டது நல்லா கிச்சன் பிரைட்டாக இருக்குப்பா. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு சொல்லுங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் தான் நான் வந்து வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அன்றைக்கி காலையிலேயே அந்த மினி தோசை ஊற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள், அது அன்றைக்கி எடுத்தது தான். அந்த மாதிரி குட்டியாக டிஃபன் செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் பொறுமையாக தான் நான் செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக வந்து நம்ம சாமி ரூமுக்கும் போக முடியல, உப்பு ஜாடியும் தொட முடியல. அதனால் மேலே எல்லாமே ஒரு மாதிரி அந்த எண்ணெய் பிசிறு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. வியாழக்கிழமை தானே, சரி வெள்ளிக்கிழமைக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு உப்பு ஜாடியை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் நான். முதல்ல வந்து கல்லுப்பு இருக்கிறதுனால அதை தான் முதல்ல முதல்ல எடுத்து யூஸ் பண்ணி கல்லுப்பு தீந்து போயிடுச்சு. தீந்து போகலை, கொஞ்சம் இருந்தது. அடுத்து உப்புல தூளுப்பு வந்துட்டு நிறைய இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு கீழே இருக்க பைசாவையும் எடுத்து வச்சுட்டு இந்த உப்பை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. உப்பு ஜாடியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கவுத்து வச்சுருந்தோம்னா ஈரம்லாம் வடிஞ்சிரும். வெள்ளிக்கிழமை வந்து காலையில் நல்ல நேரமாக பார்த்து உப்பு கொட்டிக்கலான்னு அதை வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காம்பவுண்டு வேலை இந்த அளவில் இருக்குது. மூணாவது நாள் இது. அந்த அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் சித்ரா அக்கா. பின்னாடி நிற்கிறவங்க பாண்டியண்ணா, கொத்தனார் அவங்க. இது வந்து பழைய டீம். நம்ம வீடு வேலை பார்க்குறப்ப வந்தவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அண்ணனும் சித்ரா அக்காவை அமுச்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க என் மேலே. என்னையா வாயா போயா அப்படி தான் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்துட்டு அந்த ஒரு பெரிய பெரிய கருங்கல் பிளாக்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து போட்டாங்க. என்னால் அதை பெரட்டக்கூட முடியல. நான் அதை அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நம்ம கிட்டத்தட்ட எக்ஸ்பைரி டேட்டில் இருக்கிறோம் போல இருக்குது, ஷார்ட் எக்ஸ்பைரி பீரியடில் இருக்கோம் போல இருக்குது அப்படின்ட்டு. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கெலாம் வேலைக்கு போக முடியலையே அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு எனக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் இப்போல்லாம் என்னால் போக முடியாது போல இருக்குது. அதாவது கல்யாணம் ஆன புதுசில், அந்த சிறு வயசில் அந்த மாதிரி காலகட்டத்திலேயே வேலைக்கு போய் பழகியிருந்தோம்னா நம்ம உடம்பும் மனசும் அதுக்கு பழகியிருக்கும். இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட எனக்கு பாதி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனிமேல் வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது கனவுலையும் நடக்காத ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னால் முடியாது, அந்தளவுக்கு வந்து உடம்புல பிரச்சனைகளும் கூடி போச்சு, மனதில் வந்து அவ்வளோ தைரியமும் இல்லை. ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம ஒரு பெரிய டைரக்ட் எஸ்ஐ ஆகிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரயத்தனப்பட்டுட்டு இருந்தேன். ரிட்டன் டெஸ்ட்டுக்கெலாம் உட்காந்து அந்த சுறா கைடுலாம் விற்கும், அதெல்லாம் வாங்கி அந்த எம்சிக்யூஸ்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அப்போ ஒரு சில ஜோக்லலாம் சொல்லுவாங்கள்ல, நானும் இப்படி தான் கலெக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு படத்தில் வந்து அந்த ஜோக் வரும். அந்த மாதிரி நானும் எஸ்ஐ ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து முயற்சி பண்ணேன். ஏன் வந்து சம்மந்தமில்லாத துறை இல்லை இல்லையா எங்களுக்கு. எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா வந்து சப் இன்ஸ்பெக்டர், மாமா வந்து அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு காலகட்டங்கள்லாம் பெரிய சீனியர் ஏட்டு அவங்க. அந்த மாதிரி போலீஸ் எல்லாம் பார்த்து பார்த்து சின்ன குழந்தையிலேருந்தே போலீஸ் லைன்லலாம் வ வளர்ந்து வளர்ந்து ஜெயில் கார்னர் குவார்ட்டர்ஸில் தான் என்னோடய இளமை, குழந்தை பருவம், இளமை காலம் முடிஞ்சு வெளியில் வந்தேன் நான். அதனால் அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸுனாவே ஒரு வெறி.
பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. உடையார்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் மாமா இருந்தாங்க. அங்கே டேரக்ட் எஸ்ஐ ஒருத்தவங்க, ஒரு சின்ன பொண்ணு தான், அவங்கள்ட்ட வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து ஃபோன் நம்பர் வாங்கி நான் பேசினேன். அவங்கக்கிட்ட சும்மா சும்மா நோண்டிகிட்டே இருப்பேன், எனக்கு வந்து கால்ஃபர் பண்ணால் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இப்போ தான் தெரியுது, வருஷத்துக்கு ஒரு தடவை கால்ஃபர் பண்ணுவாங்க, அது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுறப்ப தான் தெரியும் அது எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள வந்து அவ்வளோ தொல்லை பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் நான். இப்போ நினச்சா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஓகே, எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி மணிமாமா நமக்கு கிடைக்கணும், எனக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கு. அதனால் எவ்வளோ பெரிய நன்மைகள் வந்து தவறி போயிருந்தாலுமே அது வந்து பிழை கிடையாது. ஏன்னா எப்படி சொல்கிறது, வீடியோக்காக நான் சொல்லலை, ஒரு சில ஏக்கங்கள் உண்டு. நேராக பேச மாட்டேங்கிறாங்க, உட்காந்து நிறைய வந்து சினிமாட்டிக் தனமாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் எனக்கு ஒரு ஏக்கம் உண்டு. இருந்தாலுமே அவர் அவ்வளோ நல்ல மனுஷன் அவர். அதுக்காக என்ன வேணாலும் இழக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. வியாழக்கிழமையில வந்துட்டு எதுக்கு உப்புமா கிண்டுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அன்றைக்கி மா மணிமாமாவுக்கு வந்துட்டு ஸ்பெஷல் பிரான்ச்சில் போட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால் காலைல போயிட்டு நைட்டு லேட் நைட் தான் வராங்க. காலையிலே கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் சமைக்காதன்னாச்சு. காலையில் பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இட்லி வந்து எல்லாருக்கும் பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. மிதுன் கூட சூடாக இருந்தால் அப்போதைக்கு கொஞ்சம் வந்து தேங்காய் சட்னி இருந்தால் சாப்பிட்றான். ராஜாவுக்கும் மணிமாமாவுக்கும் சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அது என்னன்னே தெரில, நல்லா தான் இருக்குது. அக்கா பொண்ணு பேர் வந்து சுகன்யா. அந்த குழந்தைய நாங்கள் தான் தூக்கி வளர்த்தோம். சுகன்யானா எங்கள் எல்லாருக்குமே ஸ்பெஷல். இப்போ அந்த குழந்தைக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, ஆஸ்திரேலியாவில் வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நானும் சுகன்யாவும் சின்ன பிள்ளையில, அதாவது ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கிறப்பல நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு அந்த மாதிரி பதினாறு வயசில் இருந்திருக்கேன். அப்போ வந்து இந்த உப்புமாவோட அடி பிடிச்சது இருக்கும் இல்லைங்களா, அந்த அடி பிடிச்சதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம். அதெல்லாம் ஒரு வசந்தமான காலம். அவளுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில. சுகன்யா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுடா. பத்து நாளாக வந்து சாமி கும்பிடாததுனால நம்ம வந்து பூஜை ரூம் வந்து திறக்கலை. பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் விளக்குலலாம் நிறைய எண்ணெய் இருந்தது. அது எப்பயும் போல் நம்ம திரி எண்ணெய் எல்லாத்தையும் முதல்ல வந்து எடுத்துட்டு அந்த எண்ணெய் உள்ள பாத்திரத்தை மட்டும், எண்ணெய் உள்ள விளக்கை மட்டும் வெறும் சபீனாவும் ஸ்க்ரப்பரையும் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம லெமனும் சபீனாவும் போடுறப்ப பளிச்சுன்னு இருக்கும். அது அந்த நாலஞ்சு விளக்கையும் முதல்ல விளக்கிட்டு அதுக்கு கீழே வைக்கிற தட்டுலேயுமே எண்ணெய் இறங்கி இருந்தது. அதையும் நல்லா தேய்ச்சி முதல்ல கழுவிட்டு அதுக்கப்புறமே மறுபடியும் சபீனா போட்டு லெமன் போட்டு நல்லா தேய்ச்சோம்னா பளிச்சுன்னு ஆகிடும். இந்த முறை நான் எவ்வளோ தான் தேய்ச்சாலுமே என்னமோ எனக்கு பளிச்சுன்னு ஆகாத மாதிரியே இருந்தது. ஏன்னா என்னால் கையை வச்சு தேய்க்க முடியல. கை ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்குப்பா. நம்ம எம்ஆர்ஐ எடுத்தே ஆகணும். செலவோட செலவாக இப்போ இன்னும் மேற்கொண்டு ஒரு லட்ச ரூபா தேவைப்படும் போல இருக்குது. நகையை வந்து தான் நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ அடகு வைக்க போகிறேன். அதில் எப்படியாவது ஒரு பத்தாயிரம் ரூபாயை மீத்து ஒரு எம்ஆர்ஐ எடுத்துட்டா நல்லது. ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலான்னு தோணுது. பின் கழுத்தில் தான் ஏதோ ப்ராப்ளம் எனக்கு. நேற்றுக்கு நைட்டு கூட திடீர்னு ஒரு மயக்கம் வந்துச்சு. அது என்னன்னே தெரியல. கண்டிப்பாக நரம்பு பிரச்சனை ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கு.
அதை வந்து எதையுமே வந்து எனக்கு நான் வந்து லேட் ஆக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை யாருக்கும் வரக்கூடாதுப்பா. ஆனால் ஏதாவது சின்னதாக ஏதோ ஒரு வித்தியாசமாக உடம்புல நடக்குதுன்னா உடனே அது அது தொடர்புடைய டாக்டர்கிட்ட போய் காட்டி அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. ஆண்டவ புண்ணியத்தில் யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. உடல் ஆரோக்கியம்தான் முதல் முக்கியமான ஒரு சொத்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, வீடியோக்காக சிம்பத்தி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. எனக்கு மொத்த சிஸ்டமுமே அவுட் ஆகிடுச்சு. இனி வெயிட்டெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே மெலுக்காக அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா ஓடினதெல்லாம் ஓடி ஆடினதெல்லாம் ஆடி எல்லாம் முடிச்சிட்டேன் நான். அவ்வளவு செஞ்சுமே எனக்குரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கல அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், ஏமாற்றமும் கூட. பரவாயில்ல, எப்பயும் போல் ஆண்டவனுடைய குட் புக்கில் நமக்குரிய அந்த மார்க்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டு மாடியில் வந்து முல்லைப்பூ இருக்குது. தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் குரு பகவானுக்கும் வந்துட்டு முல்லைப்பூ வந்து விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அதனால் கட்ட முடியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு மேலே மட்டும் தலையில் ஒரு ரெண்டு மூணு பூவை வச்சுட்டு மீதி எல்லாமே அவங்க பாதத்தில் சமர்ப்பிச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக மல்லிகைப்பூவும் இருந்தது, அதை நம்ம வீட்டு பொண்ணுக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூவை எடுத்துட்டேன். மல்லிகைப்பூவை எடுத்துகிட்டு அம்மாவுக்கும், அவங்கள தான் நம்ம வீட்டு பொண்ணுன்னு சொன்னேன், அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் வந்து ஒரே ஒரு மல்லிகைப்பூ. நீங்கள் சில சமயம் சரம் சரமாக வந்து பூ வச்சாலுமே இந்த நம்ம வீட்டில் பூத்த அந்த ஒத்த பூக்கு வந்துட்டு ஒரு அழகு எப்பயுமே உண்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வைக்கிறது. உப்புமாவை வந்து சாமி முன்னாடி வச்சோடனே சாமி நினச்சிருப்பாரு, எல்லாம் இளையராணி என்னெல்லாம் பிரசாதம் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சாமிக்கு தெரியும் நம்ம என்ன மனநிலையில் வைக்கிறோம், எவ்வளோ உள்ளன்போட வைக்கிறோம் அப்படிங்கிறது. இருந்தாலும் ஒரு காமெடிக்காக நான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா வைக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது ஒரு டிஃபன் தான், நான்வெஜ் எதுவும் கலக்காத ஒரு பொருள் தானே, அதனால் வச்சுருக்கேன். முதல் தடவையாக நான் உப்புமா வச்சுருக்கேன் சாமிக்கு. அடுத்தடுத்த வாரத்துலேருந்து வியாழக்கிழமை முறைப்படி அவங்களுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணுங்கிறத சர்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சு ப்ராப்பராக வந்து சாமி கும்பிடலாம். எனக்கு இன்றைக்கி பூஜை ரொம்ப நிறைவாக இருந்தது. உங்களுக்கும் என்னோடய பூஜை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது என்கிட்ட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாலும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.